உங்களுடைய மொழியினுடைய பிறப்பு இந்த காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டில் இப்படி தோன்றிய மொழி எங்கள் மொழின்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க. சான்றுகளோட ஆய்வுகளோட நிறுவிட்டீங்கன்னா நாங்கள் பேசுகிறார்ல, நீதியரசர் பேசுகிறார்ல, எங்கள் அண்ணனை மன்னிப்பு கேட்க சொல்லி அவர் தீர்ப்பு தான் சொல்லணும். நாட்டா மாதிரி உட்காந்து பஞ்சாயத்து பேசிட்டு விடுது. உங்களுக்கு புரியுதா? அது நீதிபதியினுடைய வேலை இல்லை. நீங்கள் நாட்டினுடைய இப்போ முதலமைச்சர் துணை முதல்வர் பேசுகிறது கருத்துக்கு நேரெதிராக நீங்கள் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு தீர்ப்பை சொல்லுங்கள். தமிழிலிருந்து கன்னடம் வரவில்லை, கன்னட மொழி தனித்து தோன்றிய ஒரு மொழி, அல்லது இந்த மொழியிலிருந்து வந்தது, இதனுடைய தோற்றுவாய் இதனுடைய தொன்மம் இது அப்படின்னு சான்றுகளோட எழுதி அப்படியே தீர்ப்பை சொல்லிடுங்க. அவ்வளோதானே? அதானே உங்கள் வேலை. அதை விட்டு நீங்கள் மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு, அது உங்கள் வேலை இல்லை, கேட்க முடியாது. எது கேட்கணும்? தனிப்பட்ட ஒரு மகன் கமலஹாசன் அவர் மன்னிப்பு கேட்கறது இல்லை. இது உலகில் முதல் பெரிய தொன்மையான 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் அவமானமாக மாறிடும் அது. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அது நீங்கள் வேணா ஒருவேளை தமிழுக்கும் கன்னடத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது தனித்த மொழின்னு நிறுவுங்க, வரலாற்று பூர்வமாக ஆய்வுபூர்வமாக நிறுவுங்க, அப்புறம் அதை பற்றி பேசலாம்.